இந்த இடத்துல வலை வீச்சும் இடம்பெற
பெஞ்ச தொடர் மழையால பெரிய குளங்கள் வான்பாய ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே தொடர்ந்து எப்படி போகுதுன்றதை வாங்க பார்க்கலாம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாம நிற்கிற இடம் குளத்தினுடைய அணைப்பகுதி. அப்படியே குளத்தினுடைய அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீரானது இன்னமும் வற்றாத நிலையில அப்படியே இன்னமும் காணப்படுகிறது. இதுதான் குளப்பகுதி. இதனுடைய வான் பகுதி எப்படி இருக்கின்றதை தொடர்ந்து வாங்க பார்ப்போம்.
இந்த இடத்துல வலை வீச்சும் இடம்பெற போகுது. அப்படியே அதையும் பார்ப்போம்.
அரைவட்ட வடிவில் இதனுடைய வான் பகுதியானது கட்டப்பட்டிருக்கு. அது ஒரு அழகிய ஒரு முறையில இந்த மழை காலங்கள்ல நீர் அதிகரித்தமையால காணப்படுகிறது.
பாருங்க, இந்த இடத்தால ஒரு மதகு மாதிரி வச்சிருக்காங்க. இதால தான் தண்ணியெல்லாம் திறந்து விடுவாங்க. அப்படி அதை விட கூட நீர் வரமாட்டா இந்த இடங்களால தண்ணியானது வழிஞ்சு போகும். இந்த இடங்களால இந்த நீரானது எப்படி போகுதுன்றதை பாருங்க மக்களே.
அப்படி இந்த நீரானது அப்படியே இந்த பாறைகளினூடாக அப்படியே செல்லுது. இப்போதைக்கு இலங்கையில மழை இல்லை, இருந்தாலும் இந்த குளத்தினுடைய நீரானது அதிகரித்ததன் காரணமாக இவ்வாறு செல்லுது. பாருங்க மக்களே.